Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, ப்ரெக்னென்சி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க பண்ணவே கூடாத ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய வீடியோஸில் நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி இதை பற்றி நம்ம ஸ்பெஷலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், டீட்டெயில்டாகவும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சே ஆகணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாருக்குமே, அதாவது நீங்கள் வந்து நியூலி மேரிடாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போது ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போது ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கும்போது இந்த மந்த் வந்து நீங்கள் ட்ரை இன்டர்கோர்ஸில் இருந்திருக்கீங்க. இந்த மந்த் வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அப்படிங்கிற போது நீங்கள் வந்து சில விஷயங்களை யோசிப்பீங்க. அதாவது ஆஃப்டர் ஓவுலேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் இப்போ கேட்குற கேள்வியே அதுதான். என்னென்னா, அக்கா ஆஃப்டர் ஓவுலேஷன் நான் வந்து ட்ராவல் பண்ணலாமா, ஆஃப்டர் ஓவுலேஷன் நான் இந்த வேலை பண்ணலாமா, நான் அந்த வேலை பண்ணலாமா, இது சாப்பிட்லாமா அது சாப்பிட்லாமா. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃப்டர் ஓவுலேஷன், அதாவது ஓவுலேஷனுக்கு அப்புறமா மட்டும் நீங்கள் இவ்வளோ தூரம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தவிர, நீங்கள் வந்து அந்த ஃபுல் சைக்கிளுமே ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஒரு விஷயத்தில். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ராவலில். அதாவது நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், ஆஃப்டர் ஓவுலேஷனாக இருந்தாலும் சரி, பிஃபோர் ஓவுலேஷனாக இருந்தாலும் சரி, நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். பட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில பேர் கேட்பாங்க, அக்கா பைக்கில் போகலாமா, இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான், இல்லை ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் தான், நான் பைக்கில் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டரோ, இல்லை இங்கே இந்த பக்கத்தில் ஒரு ஒரு இடத்துக்கு கேபில் போகிறீங்க, இல்லை நைட் வந்து ஒரு டென் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி ஒரு ட்ரெயினில் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஓகே, அதை பற்றி எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது வந்து கம்ப்ளீட்லி சேஃபான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே இது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப உங்களுக்கே அலைச்சலை தரக்கூடிய அளவுக்கு, ரொம்ப உடல் சூடை வந்து அதிகப்படுத்தக்கூடிய அளவுக்கு அலைச்சலான பயணத்தை வந்து நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணும்போது உங்களையும் அறியாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப மன உட உடம்பளவுலேயும் ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும், மனசளவுலேயும் நீங்கள் உங்களையும் அறியாமல் கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து அந்த கொஞ்சம் டயர்ட்னஸ் வந்து வந்துடும். நீங்கள் வந்து உங்களுக்கு தோணும், நம்ம ஜாலியாக தானே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம், நம்ம ஜாலியாக தானே ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தோம் அப்படின்னு. ஆனால் வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களையும் அறியாமல் உங்கள் உடம்பளவுலேயும் சரி மனசளவுலேயும் ஒரு அலைச்சல் வந்து உங்களுக்கு இருக்கும், ஒரு டயர்ட்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இன்னொன்று, இந்த அலைச்சல் பயணத்தினால உங்களுக்கு வந்து பாடி ஹீட் வந்து ரொம்ப ரேஸ் ஆகும்.
இந்த பாடி ஹீட் ரைஸ் ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா பெண்களோட அந்த பெண்ணுறுப்பில் அந்த பிஹெச் பேலன்ஸ் வந்து மாறும். இப்போ நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த மந்த் வந்து எனக்கு ரொம்ப ட்ராவலாக இருந்தது, ரொம்ப வெளியில் அலைஞ்சதுனால எனக்கு பீரியட்ஸே வந்து ஒரு நாலு நாள் தள்ளி வந்துச்சு, லேட்டாக வந்துச்சு, இல்லைன்னா பீரியட்ஸே வந்து எனக்கு சீக்கிரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆகுறதுனாலையும் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுத்துகிற அந்த அலைச்சல் வந்து உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து ஏற்படுத்துறதுனாலையும் தான். ஸோ அந்த பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா பெண் உறுப்பில் வந்து உங்களுக்கு அந்த பிஹெச் பேலன்ஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகிடும். இதனால உங்களுக்கு வந்து பீரியட்ஸே கூட ஒரு நாலஞ்சு நாள் தள்ளி போகலாம். நீங்கள் சேர்ந்து இருக்கும்போது, இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது அந்த விந்தணுக்கள் உள்ளே போகிற விந்தணுக்கள் வந்து இந்த காரணங்களால் ரொம்ப நாள், அதாவது இந்த பாடி ஹீட்னாலையும் உங்கள் பெண் உறுப்பில் அந்த பிஹெச் பேலன்ஸ் வந்து அமிலத்தன்மை ஜாஸ்தி ஆகிறதுனாலையும் அது வந்து சீக்கிரமே வந்து இறந்து போயிடும். ஸோ இதனால உங்களுக்கு அந்த ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் அமைதியாக இருக்கிற இடத்துல இருந்து முடிஞ்ச அளவுக்கு உள்ளேயே உங்களால் எந்த விதத்துல எல்லாம் டைவர்ட் பண்ணிக்க முடியுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப அலைச்சல் தரும் இந்த பயணத்தை பாடி ஹீட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய வேலைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி உள்ளே போகிற விந்தணுக்கள் வந்து சீக்கிரமே அழிஞ்சு போயிடும். அது போய் கருமுட்டையை ரீச் பண்ணாது, உங்களால் கருத்தரிக்கவும் முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.